2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
మండలి చరిత్రలో 3 సార్లు పాలక మండలి సభ్యునిగా, 2 సార్లు తిరుమల తిరుపతి దేవస్థాన అధ్యక్షునిగా అవకాశం ఇచ్చిన మహామూర్తి శరణాగతి శరణాగతి తండ్రి. గత కొద్ది రోజులుగా నా మనస్సు కలత చెందుతోంది. నిప్పుల కొలిమిలో నిలబడినట్టుగా ఉంది. సర్వ జగత్రక్షకుడైన ఈ క్షేత్రంలో క్షుద్ర రాజకీయ మాటలు మాట్లాడటం నిషిద్ధం, అపచారం. అంతటి పవిత్ర పుణ్యక్షేత్రమైనటువంటి నీ ఆలయంలో దేవదేవా, నీ అన్న ప్రసాదాలలో అత్యంత పవిత్రమైనటువంటి లడ్డూలో కళంకితమైనదని కలుషిత రాజకీయ మనస్కులు అత్యంత దారుణంగా ప్రవర్తిస్తున్నారు. మీరు వద్దంటే ఆగేది ఉండదు. నేను గాని తప్పు చేసి ఉంటే, నేను నా కుటుంబము సర్వనాశనమైపోవాలని చేతిలో నేను
லட்டு பிரசாதம் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் திருப்பதி தேவஸ்தானம் முன்னாள் அறங்காவலர் சபதம் மேற்கொண்டிருக்கிறார். நைவேத்தியம் லட்டு பிரசாதத்தில் கலப்படம் செய்திருந்தால் தானும் தன்னுடைய குடும்பமும் சர்வ நாசமாக போக வேண்டும் என ஏழுமலையான் கோயில் குளத்தில் மூழ்கி ஈர உடையுடன் கோயில் எதிரில் தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி சபதம் மேற்கொண்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்போம். சரவணன், வணக்கம். தொடர்பான மேலதிக தகவலை பதிவு பண்ணலாம் சரவணன்.
திருப்பதி ஏழுமலையான் கோவில் வந்து அறங்காவலர் குழு தலைவராக 2 முறை, அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டியின் தந்தையார் ராஜசேகர் ரெட்டியின் தலைமையில் இருந்த ஆட்சியின் பொழுது ஒரு முறையும், ஜெகன்மோகன் ரெட்டி இருந்த தற்போதுள்ள ஆட்சியின் காலத்தில் ஒரு முறையும், 2 முறையாக அவர் வந்து அறங்காவலர் குழு தலைவராக இருந்த கருணாகர ரெட்டி என்பவர் வந்து இன்று இந்த சர்ச்சையின் பொழுது இன்று மாலை திருமலைக்கு வந்த அவர் கோவில் அருகே உள்ள குளத்தில் நீரில் மூழ்கி ஈரத்துறையிட நேரில் வந்து அவர் கோவில் எதிரே உள்ள அகிலாண்டம் என்ற இடத்தில் வந்து அவர் கற்பூரம் ஏற்றி தான் வந்து எந்த ஒரு முறைகேடும் செய்யவில்லை, சாமிக்கு படைக்கப்பட்டுள்ள நெய்வேத்திய பொருட்கள் கலப்படங்கள் செய்வதற்கு நான் உறுதுணையாக இல்லை, அப்படி இருந்திருந்தால் என் குடும்பமும் நானும் நாசமாகி போய்விடுவோம் என்று அங்கு சத்தியம் செய்தார். இதனை அறிந்து வந்த அங்குள்ள தேவஸ்தான ஊழியர்கள், விஜிலன்ஸ் ஊழியர்கள் உடனடியாக அவரை அப்புறப்படுத்தி காரில் ஏற்றி வச்சு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.